மீஷோல நிறைய ப்ராடக்ட் வந்து நான் வாங்கியிருக்கேன். பாருங்க எவ்வளோ ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன்னு. இதுல வந்து ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். அதுல வந்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா பேங்கிள்ஸ். பேங்கிள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வரலட்சுமி பூஜை வர்றதுனால எல்லாருமே ஆர்டர் போடுவீங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும் தான் இந்த மாதிரி வந்து நான் வாங்கினேன்.
இதுல மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு டஜன் இருக்கு. நூத்தி எண்பத்தாறு ரூபா மட்டும் தாங்க. கண்ணாடி வளையல், அதுல மேல வெல்வெட் மாதிரி கொடுத்து கோல்டன் டாட் மாதிரி கொடுத்திருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. எல்லா கலருமே இதுல கவர் ஆயிருதுங்க. மொத்தம் பன்னெண்டு டசன் இருக்கு. பன்னெண்டுலயுமே ஒவ்வொன்றுலயும் பன்னெண்டு பன்னெண்டு வளையல் இருக்குங்க. எல்லா கலருமே இதுல மோஸ்ட்லி கவர் ஆயிருது. ரொம்ப சேஃபா பேக்கிங் வந்து பண்ணி கொண்டு கொடுத்திருந்தாங்க. சோ இந்த மாதிரி பேங்கிள் வேணும் அப்படின்னா இன்ஸ்டால லிங்க் கமெண்ட் பண்ணுங்க. யூடியூப்ல பாக்குறீங்கன்னா கீழே லாங் வீடியோ டேக் பண்ணிருக்கேன். அதோட டிஸ்கிரிப்ஷன்லயும் கம்யூனிட்டி போஸ்ட்லயும் கொடுத்திருக்கேன். ஃபேஸ்புக்ல போஸ்ட்ல இதோட லிங்க் கொடுத்திருக்காங்க. மீஷோல வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து குவாலிட்டியாவும் ரேட் கம்மியாவும் இருக்கு. அதுல இன்னைக்கு நீங்க பார்த்தது வந்து பேங்கிள்ஸ். உங்களுக்கும் இது பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம வீடியோவை ஒரு லைக் கொடுத்துருங்க. சோ ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் போட்டிருந்த சைஸ் வந்து பாத்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோர் சைஸ் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. எனக்கே இந்த சைஸ் கொஞ்சம் பெருசா தான் இருந்ததுன்னு பாருங்க. மத்தபடி டூ பாயிண்ட் டூல இருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்குமே உங்களுக்கு சைசஸ் அவைலபிளா இருக்கு. பேக்கிங்கும் வந்து பக்காவா சேஃபா வந்து பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கும் இந்த பேங்கிள்ஸ் இந்த மாதிரி எல்லாம் போடுறது பிடிக்கும் அப்படின்னா நீங்களும் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒரே பேங்கிள்ல எல்லா கலருமே கவர் ஆயிருதுங்க. ஒரே இது.